3 பெயர்ச்சிகள் ஒரே நேரம் நடைபெறுகிறது. இந்த 3 பெயர்ச்சிகளால் நமக்கு திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை ஏற்படுது. 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த 3 பெயர்ச்சிகள் திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை. இப்ப சாதாரணமா ஆடினாலே பெரிய கஷ்டம். நம்ம திக்குமுக்கு ஆயிட்டோம்னா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? கிழக்க போறதா, மேற்க போறதா, வடக்க போறதா, தெற்க போறதா, நான் என்ன செய்யறது, கடன் வாங்குறதா, கடன் வாங்காம இருக்கிறதா, கல்யாணம் பண்றதா, கல்யாணம் பண்ணாம இருக்கிறதா, குழந்தை பெத்துக்கிறதா, பெத்துக்காம இருக்கிறதா, தொழிலை ஆரம்பிக்கிறதா வேண்டாமா, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும். இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்க போகுது. ஒரு விடை கிடைச்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு 3 விடை கிடைக்குதுன்னு வச்சுங்க, அப்ப எல்லாருக்கும் சிரமம் தானே. அப்ப 3 விடை கிடைக்கக்கூடிய நேரம் நம்ம வாழ்க்கையில. இது மாதிரிலாம் சில நேரங்களில தான் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால நமக்கு ஒரு நல்ல விஷயம் 3 நடக்க போகுது. நல்ல விஷயம் 3 நடக்க போகுது. அதனாலதான் இது எதை நம்ம எடுத்துக்கிறது, ஃபர்ஸ்ட் எதை எடுத்துக்கிறது, செகண்ட் எதை எடுத்துக்கிறதுன்னு இருக்கு. அதனால இப்ப நம்ம சமயோஜிதமாக செயல்பட வேண்டும் 12 ராசிக்காரர்களும். அது என்ன சமயோஜிதமா செயல்படணும் அப்படின்னா, எது நமக்கு முதல்ல வேணும், எது ரெண்டாவது வேணும், எது மூணாவது வேணும். இந்த மூணாவது ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னா முன்னாடி இருக்கிற ரெண்டு கூட கிடைக்கலாம். இது மாதிரிலாம் யோசிக்கணும். ஒருத்தருக்கு இப்ப கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா வேலைக்கு போகணும், இல்லைன்னா வந்து இப்ப அவருக்கு ஒரு வீடு கட்டணும். இப்போ 3 பிளான் கிடைக்குது. வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோன் கொடுக்குறாங்க. கல்யாணத்துக்கு பொண்ணு வந்து பார்த்தாச்சு, பொண்ணு முடிய போகுது, நம்ம ஓகே சொன்னா பொண்ணு முடியுது. வேலைக்கு வெளிநாட்டுல வேலை வந்து கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க, நீங்க வாங்கன்னு சொல்லி அப்ளை பண்ணியிருந்திருக்கோம் முதல்ல, இப்ப விசா கிடைக்க போகுது. இது 3ல இப்ப எதை நம்ம சூஸ் பண்றது? ஆனா 3மே எல்லாமே குறிப்பிட்ட காலம்தான். பேங்க் மேனேஜர் மாறிட்டாருன்னா பேங்க் லோன் கேன்சல் ஆயிடும். அதே மாதிரி கல்யாண வீட்டில் நம்ம சரியான ரிப்ளை பண்ணலன்னா அவங்க வேற மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து வேலைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். விசாவுக்கு நம்ம எந்த பதிலும் சொல்லலை, அப்போ அதை மறுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வேற ஆட்களை வேலை போட்டுருவாங்க. ஆனால் இப்போ இது 3 நமக்கு கிடைக்கணும். இது மாதிரி தான் உள்ள நிலை இப்போ ஆரம்பிக்க போகுது. திக்குமுக்காடுற நிலை நல்லது, கெட்டது கிடையாது. கெட்டதுல திக்குமுக்காடணும், இப்ப நல்லதுல திக்குமுக்காடுற நேரம். ஆக மொத்தம் திக்குமுக்காடுறதுங்கிறது நமக்கு போயிடுச்சு, அந்த சூழ்நிலை தான். ஆனா அதை சமயோஜிதமா பயன்படுத்தணும்.
சமயோஜிதமா பயன்படுத்தணும். பேங்க் லோனுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிடணும், எழுதி கொடுத்துடணும். பேங்க் மேனேஜர் வந்து பார்த்துட்டு வீடு கட்டுறதுக்கான ப்ராசஸிங் ஆரம்பிச்சிருவார். இப்போ நம்ம கவலைப்படக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. இது எப்படி 3 நேரத்தில் ஒரே செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு இல்லை. அந்த ப்ராசஸிங் ஆகி அது நமக்கு வந்து இந்த பணம் வந்து பேங்க்ல விழுவும் போது நம்ம அதுக்கான ப்ராஜெக்ட் நடத்திக்கிட்டு தான் இருப்போம். விசாவுக்கு நம்ம ஓகே கொடுத்துடணும், வேலைக்கு வரோம் அப்படின்னு. அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எனக்கு இந்த நாளில் விடுமுறை வேணும் நான் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். இவங்ககிட்ட நிச்சயதார்த்தத்துக்கு ஓகே கொடுத்துடணும். வெளிநாடு போயிட்டு 2 மாசம் கழிச்சு ஒரு நாள்ல வந்து நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு வெளிநாடு போறோம், 2 மாசம் கழிச்சு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம். இப்படிதான் நம்மளுடைய பிளானை மூணையும் ஒரே நேரத்துல சக்சஸ் பண்ண முடியும். வீட்டில் உள்ள பெரியவங்களை வச்சு வீடை கட்டுறோம், 2 வருஷத்துல வேலையை முடிச்சுட்டு வரோம், வீடும் நல்லா ஃபினிஷிங்கா இருக்கும், வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். இப்போ மூணுமே நஷ்டம் இல்லை. இது புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிற இடம். இதுக்கு கடவுள் இப்ப அனுகிரகம் பண்ண போறார். இந்த மாதிரி புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிறதுக்கு உள்ள நேரம் இந்த நேரம். இதுல கடவுள் நமக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுக்க போறார். கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குது. அப்படி இந்த 3 விஷயங்களையும் எந்தெந்த ராசிக்காரர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்த சனி பகவான் 5ல இருந்து 6க்கு போறார். உறவுகள்கிட்ட உலகத்துக்கிட்ட இப்படிதான் நடந்துக்கணும், இதை தாண்டி போகக்கூடாது. நமக்கு அழகு இருந்தாலும் அறிவு இருந்தாலும் வசதி இருந்தாலும் நம்ம இப்படிதான் இருக்கணும்னு ஒரு கட்டுக்கோப்போட வாழக்கூடியவர்கள். இந்த கட்டுக்கோப்பை இன்னும் கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு யோகத்தை கொடுத்தவர் சனி பகவான். சில உறவுகள் உண்மை தன்மைகளை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரையும் எப்பேற்பட்ட கெட்டவர்களையும் நல்லவர்களாக மாத்திருக்கீங்க. எப்பேற்பட்ட கெட்ட விஷயங்களையும் நல்ல விதமாக மாத்தி கொடுத்தார் சனி பகவான். இப்ப ஆளுமை திறனை கொடுக்க போறார். உங்களுக்கு 6வது வீடு, கொஞ்சம் கடன் சுமை அதிகரிக்கும். ஆனா கடனை அடைச்சிருவீங்க. கடன் அதிகரிக்கும், கடன் அடைக்கிறதுக்கு பிளான் போடுவீங்க. அப்போ உங்களை நம்பி பணம் கொடுப்பாங்க. பேங்க்ல லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கறதுக்கு தயாராகுவாங்க. அப்போ உங்களுடைய திறமை, உங்களுக்கு தனிநபருடைய கௌரவம் உயரக்கூடிய நேரம் சனியினால. குரு சும்மா இருப்பாரா? அஷ்டமத்துல இருந்தார். அவர் 9ஆம் இடத்துக்குள்ள வர்றார், 9th place. இந்த 9ஆம் இடத்துக்கு வந்து ஓஹோன்னு நம்மளை உயர்த்த போறார். ஏன்னா தனிநபருடைய கௌரவம் உயரும் பொழுது மனுஷனுக்கு கண்டிப்பா பதவி கிடைச்சிரும். ஏதாவது பதவி இழந்திருந்தா பதவி கிடைக்கும். சார் பதவியே இது வரைக்கும் நான் பார்க்கல சார், தான் கண்டிப்பா பதவி கிடைக்கும். ப்ரொமோஷன் என்னைக்குமே இந்த காலத்துல டீ ப்ரொமோஷன் வராது, ப்ரொமோஷன் தான் நம்பலாம். உங்க மேல இருக்கிற கேஸ் எல்லாம் கோர்ட்ல சம்பந்தப்பட்ட கேஸ் பிரச்சனைகள் இதெல்லாம் தவிடுபடி ஆயிடும். நீங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்க இனிமேல் ராஜா மாதிரி எழுந்து நடக்கலாம்.
குடும்ப கௌரவம் உயரும். குரு சப்போர்ட் பண்றார். ராகு கேதுல ராகு உங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சும்மா இருக்க விடாம மற்றவங்களுக்கு செலவு பண்ண வச்சுருவார். பார்த்து செலவு பண்ணுங்க. நீங்க இறக்க குணம் வேற, எதுக்கு பண்றோம்னு பார்த்து செலவு பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு கொடுத்தது நீங்க விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு பக்கம் கேது பணம் கொடுக்க போறார். ஆமா, வருமானத்தை அதிகமா ஆக்குவார், நிறைய லாபத்தை கொடுப்பார், ஜாக்பாட் அடிக்கும். ஏதாவது நீங்க 1க்கு 2 பணம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நேரம் ஒரு நல்ல சான்சஸ். ஆனா இந்த நேரம் நிறைய நட்பு கிடைக்கும், அன்பு கிடைக்கும். புதுசு புதுசா முகங்களுக்கெல்லாம் செலவு பண்ற மாதிரி இருக்கும். இந்த புது முகத்தை எடுத்து வச்சு படம் எடுத்த டைரக்டருக்குள்ள சில பேர் சக்சஸ் ஆவாங்க, சில பேர் கஷ்டமாயிடுவாங்க. காரணம் என்னன்னா கதைக்களத்தை நம்ப மாட்டாங்க, புதுமுகத்தை நம்பிடக்கூடாது. கதைக்களத்தை நம்பி புதுமுகத்தை வைக்கலாம், சக்சஸ். அப்ப என்ன பண்ணணும், நீங்க புதுசா ஒருத்தவங்களை பார்த்து செலவு வந்தா செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஆனா அவங்களால ஏதோ காரியம் நடக்குமான்னு பார்த்து செலவு பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு சக்சஸ் இந்த டைம். ஆக இந்த 3 பெயர்ச்சிகள் துளாராசிக்கு கௌரவத்தை உயர்த்தும், பணத்தை கொடுக்கும், தெய்வீக சிந்தனையை கொடுக்கும், சமூகத்துல நல்ல கௌரவத்தை ஏற்படுத்த போகுது. இந்த நேரம் என்ன பண்ணலாம், சுதர்சன மகாவிஷ்ணுவை தான் அதிகமா வழிபாடு பண்ணணும். சுதர்சன மகாவிஷ்ணு சக்கரத்தாழ்வார தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, திருஷ்டி பற்றும். அதுக்காக தான் சொல்றேன், நிச்சயம் நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.